சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய ஏழாம் திருமுறை பாடல் 2. கீழார் கோவணமும் திருநீரிமை பூசி உந்தன் தாளே வந்தடைந்தே தலைவாயனை என்று கொள் நீ. வாளார் கண்ணி பங்கா மழபாடியுள் மாணிக்கமே கேளா நின்னையெல்லாம் இனி யாரை நினைக்கேனே. பாடலின் பொருள்: கீழின் கண் பொருந்திய கோவணத்தையும் உடுத்து திருநீற்றையும் திருமேனியில் பூசியவனே, யாவருக்கும் தலைவனே, வாள் போலும் கண்களையுடைய உமாதேவியை உடைய ஒரு பங்கினனே, திருமழப்பாடியில் திகழும் மாணிக்கம் போன்றவனே, அடியேன் உனது திருவடியையே புகலிடமாக வந்தடைந்தேன். இனி உன்னை தவிர வேறு யாரையும் எனக்கு உறவாக நினைக்க முடியுமா? என்னை நீ ஏற்றுக்கொள்வாயாக. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.